பீஜப்பூர் கிராமத்துல சாம்பாஜிங்கிற மன்னர் வசிச்சு வந்தாரு. அவருக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அந்த கிராம மக்கள் எல்லாத்தையுமே உபசரிச்சு பாத்துக்கிறதுல ரொம்ப வல்லமை கொண்டவர்.
அரசே, நம்ம கிராமத்துல ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அவங்களும் உங்களை பார்க்கணும்னு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சு. அவங்கள கூட்டிட்டு வரவா அரசே? தாராளமா கூட்டிட்டு வா சேனாதிபதி. அவங்க என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கிறது தானே என்னோட வேலை. அவங்க எல்லாத்தையும் ஒரு ஒருத்தரா வர சொல்லி அவங்களோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்ல சொல்லு. என்னால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப நல்லது ராஜா, நான் ஒவ்வொருத்தரா அவங்கள வர சொல்றேன். என்ன?
அந்த சேனாதிபதியும் ஒவ்வொருத்தவங்களா ராஜாவை பார்க்கறதுக்கு அனுப்புனாரு.
வாமா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட கேளு. இந்த சாம்பாஜி அரண்மனையில எந்த மக்களும் கஷ்டப்படக்கூடாது. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ராஜா, என்னோட கணவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் காலமானாரு. அவரு உயிரோட இருந்தப்ப நான் எந்த கஷ்டமும் இல்லை. அவர் காலமானதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்துருச்சு. என்னோட குழந்தைகளையும் நான் எப்படி பார்த்துக்க போறேன்னே தெரியல ராஜா.
சேனாதிபதி, இவங்களை நீ முன்னாடியே கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. உன்னோட கஷ்ட நஷ்டத்தெல்லாம் நீ சொல்லிட்டேல, இனிமேலு நான் பாத்துக்கிறேன். இந்த பொண்ணுக்கு இந்த அரசவையிலேயே ஏதாவது ஒரு வேலை ஏற்படுத்தி கொடு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட குழந்தையும் நம்மளே அந்த படிப்பு செலவெல்லாம் ஏத்துக்குவோம். என்ன, உனக்கு வேற எந்த கஷ்டம் வந்தாலுமே என்கிட்ட வந்து சொல்லு. கட்டாயம் பண உதவினாலும் நான் பண்றேன்.
ராஜா, ரொம்ப நன்றி ராஜா. நானே ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். உங்ககிட்ட வந்தா கண்டிப்பா தீந்துரும்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த பொண்ணும் அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனா. அடுத்தவர் வந்து அவரோட கஷ்டத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ராஜா, என்னோட வாழ்க்கையே என் மகன்தான் இருந்தேன். அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பெரிய ஆளா கூட ஆக்குனேன். ஆனா அவன் இப்ப என்ன எந்த ஊரு வந்த போறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் பாட்டுக்கு கல்யாணம் ஆகி அவன் பொண்டாட்டி கூட ஓடி போயிட்டான். இப்ப என்னைய பாத்துக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை. அனாதை மாதிரி இருக்கிறே ராஜா. நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னோட மகன் நாளைக்குள்ள உன்கிட்ட வந்து சேருவான். நாளைக்கு உன்னோட மகன் எப்பவும் போல உன்கிட்ட வந்து அப்பா அப்பான்னு பேசுவான். அதுக்கு நான் பொறுப்பு. உனக்கு பண உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் பண்றேன். புரியுதா? உன்னோட மகன் கட்டாயம் உன்கிட்ட வந்து சேருவான். நீ கவலைப்படாம வீட்டுக்கு போயிட்டு வா. ரொம்ப நன்றி ராஜா. நான் என்ன பண்றதுனே தெரியாம இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுனீங்க. கட்டாயம் நீங்க என் கஷ்டத்தை தீர்த்து வைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் போயிட்டு வரேன் ராஜா. கட்டாயம் என் மகனை என் கூட சேர்த்து வச்சிருங்க ராஜா.
அது மாதிரி சொல்லிட்டு அந்த பெரியவர் அங்கிருந்து கிளம்புனாரு.
சேனாதிபதி, இன்னைக்கு நம்ம சமையல் அறையில என்ன சாப்பாடு எனக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது. என்ன சாப்பாடு செய்யறாங்கன்னு பார்த்துட்டு வந்துருவோம் வா.
அரசே, உங்களுக்காக தான் தடபுடலா அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசம், மோர், உருளைக்கிழங்குன்னு பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அரசே. நீங்க எதுக்கு போய் பார்க்கணும்? நீங்க இங்கேயே இருங்க, நானே உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அங்க எதுக்கு வந்து அந்த சமயக்காரங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு? நான் இன்னைக்கு சொல்றதா உனக்கு என்னைக்குமே. எனக்கு எப்பவுமே எல்லாரும் ஒண்ணுதான். நீ சமையல்காரங்களாம் நான் பிரிச்சு பார்க்கறது கிடையாது. எனக்கு எல்லாருமே ஒரே மக்கள் தான், புரியுதா? ஒருத்தவங்களை இப்படி கேலி பண்ற மாதிரி பேசாத இனிமேலு.
அந்த ராஜாவும் தன்னோட சமையல் அறையில என்ன உங்களுக்காக சமைக்கிறாங்கன்னு பார்க்க போனாரு.
இன்னைக்கு என்ன சமையல் எனக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது. அது வந்து ராஜா, இன்னைக்கு வந்து நம்ம தயிர் சாதம், அப்புறம் ரசம், அது கூடவே உருளைக்கிழங்கு இதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ராஜா. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் தயார் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்க வேணா உக்காருங்க, உங்களுக்கு இப்போவே பரிமாறிடுறோம். அட அட போதும்பா, நிறுத்து. இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அலுத்து போச்சு. எனக்கு இந்த பருப்பு புளி வச்சு ஏதாவது செஞ்சு கொடு. அப்படி ஒரு உணவை நான் சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த பருப்பு புளி வச்சு எனக்கு ஏதாவது செஞ்சு கொடு, அதை தான் இன்னைக்கு நான் சாப்பிடுவேன். என்னது ராஜா, பருப்பு புளி வச்சா? ஐயையோ. சரிங்க ராஜா, நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, பருப்பு புளி வச்சு நாங்க செஞ்சு கொண்டு வந்துடுறோம். நீங்க சமைக்க போறீங்கன்னா சொல்லுங்க, நானும் உங்க கூட வந்து உக்காந்துருக்கிறேன். எனக்கும் இந்த சமைக்கிறத பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா நீங்க இங்க சமைக்க வேணாம், இத சமையல் பொருளா எடுத்துட்டு ஆத்தங்கரைக்கிட்ட வந்துருங்க. அங்க உட்காந்து காத்தோட்டமா சமைங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அந்த பருப்பு புளி வச்சு சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். சமைக்க போறதுக்கு முன்னாடி என்னைய வந்து கூப்பிடணும், புரியுதா? நான் போயிட்டு வரேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ராஜாவும் அங்கிருந்து கிளம்புனாரு.
இங்க பாருங்க சமயக்காரங்களா, ஒழுங்கா ராஜா சொன்னது காதுல விழுந்துச்சுல்ல? அவருக்கு நல்ல உணவா சமைச்சு கொடுங்க. இதுலதான் நீங்க சமயக்காரங்களா என்னன்னு தெரியும் அவருக்கு. பருப்பு புளிய வச்சு என்னத்தையா சமைக்கிறது? இப்படி ஒரு பெரிய இதை கொடுத்துட்டு போனா நாங்க எப்படிதான் சமைக்க போறோம்னு தெரியல. கடவுளே, பருப்பு புளிய வச்சு எப்படி டேஸ்டா செஞ்சு கொடுக்கறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த சேனாதிபதியும் அங்கிருந்து கிளம்புனாரு.
இப்போ என்ன பண்றது குப்பா? எப்படி பருப்பும் புளியும் வச்சு நம்ம சாதத்தை செஞ்சு கொடுக்கறது? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. மச மச நிக்காம ஏதாவது ஒரு ஐடியாவை சொல்லு. நீ ஒன்றும் கவலைப்படாத சாமி, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குது. அது வேணா உன்கிட்ட சொல்லவா? நம்ம ஏன் பருப்பு புளியை மட்டும் வச்சு சமைக்கணும்? அது கூடவே காய்கறி மிளகா பொடியெல்லாம் போட்டு சமைச்சா அதோட சுவை தனியா இருக்கும்ல. அப்ப அந்த மாதிரி நம்ம சமைச்சு பார்ப்போம். ஏன் பருப்பு புளி வச்சுதான் சமைக்கணுமா?
கொஞ்ச நேரமா அவங்க ரெண்டு பேரும் அதே இடத்துல நின்று அதை பத்தி யோசிச்சாங்க.
நான் சொல்றதுதான் சரி. இதை விட்டா வேற எந்த ஐடியாவும் நமக்கு இப்ப இல்ல. வா வா, நம்ம போய் இதவே சமைச்சு கொடுப்போம் ராஜாக்கு. கண்டிப்பா ராஜாக்கு இந்த சமையல் பிடிக்கும் பாரு. ராஜா, நாங்க பருப்பு புளி வச்சு சமைக்கிறதுக்கு தயாராயிட்டோம். உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தோம். நீங்களும் வரீங்களா? ஆத்தங்கரைக்கு எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயாச்சு. நீங்களும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, வாங்க ராஜா.
அட, செய்ய போறீங்களா? அப்ப நானும் கட்டாயம் வரேன். எல்லா ஆத்தங்கரைக்கு எடுத்துட்டு போயிட்டீங்கல்ல, நீங்க போங்க, நான் நடந்து வரேன்.
ராஜாவும் அந்த ஆத்தங்கரையில அந்த பருப்பு புளி வச்சு சமைக்கிறத பார்க்க ஆர்வமா போனாரு. அந்த சமயக்காரவங்க ரெண்டு பேருமே எப்படி இந்த சாப்பாடை செய்ய போறோம்னு ரொம்ப கஷ்டத்திலேயே இருந்தாங்க.
ராஜா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, நாங்க செஞ்சு முடிச்சிடுறோம்.
அவங்களும் அந்த பருப்பு, காய்கறிகள், மிளகாப்பொடி, புளி இதெல்லாம் வச்சு ஒரு குழம்பு செஞ்சிடணும்னு நினைச்சாங்க. அது எல்லாத்தையுமே போட்டு ஒரு குழம்பையும் வச்சாங்க. அந்த குழம்பு நல்லா மணமா இருந்தது.
குழம்பு ரெடி ஆயிருச்சா இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாங்க.
அரசருக்கு சாப்பாடு போடவும் அவங்க தயாராயிட்டாங்க. மனசுக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தது, இந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னா அரசர் திட்டுவாருன்னு. பயத்திலேயே அந்த சாம்பார் சாதத்தை அள்ளி ராஜா தட்டுல அவர் வச்சுக்கிட்டு இருந்தாரு.
போதும் போதும், நான் சாப்பிட்டுட்டு வேணும்னா வாங்கிக்கிறேன். மொத இந்த சாப்பாடு நல்லா இருக்கான்னு பார்க்க வேணாமா? நல்லா இல்லைனா அப்புறம் இருக்குது உங்க ரெண்டு பேத்துக்கும். ராஜா, கட்டாயம் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஆப் ஆப். ஆஹா, என்ன ருசி! ஆப் ஆப். அடடே, ரொம்ப ருசியா இருக்குதுப்பா இந்த சாப்பாடு.
ராஜாக்கு அந்த சாதம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் என்ன சாதம்னு கேட்டாரு.
அட, நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலே இந்த சாப்பாடை ரொம்ப அருமையா செஞ்சு வச்சிருக்கிறீங்க. பருப்பு புளியெல்லாம் போட்டு ரொம்ப அருமையா இருக்குது. இதுக்கு பேர் என்ன? உங்களை தான் கேட்குறேன், இதுக்கு பேர் என்ன? அது வந்து ராஜா, இது இதுக்கு பேர் வந்து. என்னப்பா இதோட பேர் தானே கேட்டேன், இதுக்கு எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த சாப்பாடோட பேரை சொல்லுங்க. ராஜா, நான் சொல்றேன், இந்த சாப்பாட்டுக்கு பேரு சாம்பார். இந்த பேரு ரொம்ப அருமையா இருக்குல்ல? ஓஹோ, சாம்பாரா? இதுக்கு முன்னாடி நான் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. நீங்க செஞ்சு கொடுத்து தான் சாப்பிட்றேன். இந்த சாம்பார் ரொம்ப அருமையா இருக்குது.
ராஜாவோட பேரவே மாத்தி சாம்பார்னு அவங்க சொல்லிட்டாங்க. எப்படியோ அவங்களுக்கு அந்த சாப்பாடுக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அது பேரை சாம்பார்னு வச்சுட்டாங்க. சாம்பாஜிய சுருக்கி சாம்பார்னு வச்சுட்டாங்க. அதுல இருந்து அந்த சாம்பாருக்கு சாம்பார்னு பேர் வந்தது. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.